துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க.
வச்சிருந்தீங்களா? துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சிருந்தீங்களா?
நீலாங்கரையில் நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman பதிலளித்துள்ளார்.
புகைப்படத்தை வந்து எவ்வளவோ ஆய்வுகள், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த புகைப்படத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்றத நீங்க ஏன் முன்மொழிவு இல்லை? நீங்க
யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
இல்ல, பிரபாகரன் போய் சந்திச்சுட்டு வந்தது நீங்க தான் சந்திச்சுட்டு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு சொல்லுங்க. இந்த கோஷ்டிகளுக்கா, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறதுக்கான வழி இருக்கு, அதை செய்ய
அது தேவைன்னா தானே செய்யணும்.
இவ்வளவு தூரம் மாறி மாறி உருட்டுக்கட்டைகளை கொண்டு போறது,
அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன போயிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்சில பிரச்சனை. வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
உருட்டுக்கட்டைகளோட இருந்ததுக்காக நீங்க வழக்கு
துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க.
வச்சிருந்தீங்களா? துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சிருந்தீங்களா?
நீங்க கட்டையை பார்த்தவங்க அதை பார்க்காம எங்க போனீங்க?
இல்ல, அது நாங்க காட்சி ஊடகங்கள்ல பார்க்கும்போது கட்டைகள் மட்டும் இருந்துச்சு, துப்பாக்கியில பார்க்கல.
அப்படியா?
அண்ணன் வச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது
இனிமே கவனிச்சு பாருங்க. வேற ஏதாவது இருக்கா?
கிக் பாக்ஸர்கள் புடைசூழ.
நானே பெரிய பவுன்சர் தான். இல்லை யாரையாவது பேசுறவங்க இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா? இல்லை ஏதாவது சொல்லுங்க தம்பி. வேற ஏதாவது கேளுங்க தம்பி. ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ. இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு, நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நிலத்துல சொன்னேன், நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாதுன்னு. இது தன்னெழுச்சியாக என்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.